வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் பிறப்புறுப்பை வந்து நல்ல தடிமனாக்குவதற்காகவும் நல்ல நீளமாக வளர வைப்பதற்காகவும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு அஞ்சு வயசு பையனுக்கு இருக்க அளவு தான் இருக்குது, பத்து வயசு பையனுக்கு இருக்க அளவு தான் இருக்குது, கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, நான் வேற தெரியாமல் கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன், இதில் வேற என் மனைவி என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல, உள்ளே போகவே இல்லை சார், உள்ளே போனால் தானே சார் குழந்தை குட்டி இதெல்லாம் வந்து பார்க்க முடியும், என்ன பண்ணுறதுனே தெரியல சார், நானும் எல்லா இடமும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சார், காசு செலவு பண்ணாத காசு இல்லை சார், அளவுக்கு அதிகமாக காசுலாம் செலவு பண்ணிட்டேன் சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கதறுவாங்க. இந்த மாதிரி கதறக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மதன சுஸ்ரா தைலம். இந்த மதன சுஸ்ரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால பிறவியிலிருந்தே சின்னதாக இருந்தாலும் சரி, பிறவியிலிருந்தே குட்டியாக இருந்தாலும் சரி, சைஸ் தடிமன் இல்லாமல் இருந்தாலும் சரி, இதை பயன்படுத்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து பிறவியிலிருந்து சின்னதாக இருக்கிறவங்களுக்கு சரியாயிடுங்க. எனக்கு பிறவியிலேருந்துலாம் சின்னதாக இல்லைங்க, இந்த அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால சின்னதாகிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு. அப்புறம் சிலர் சொல்லுவாங்க வயது காரணமாக சின்னதாயிடுச்சு, பிபினால தான் சின்ன இதாயிடுச்சு, சுகர்னால தான் சின்னதாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிபினால சுகர் ஆயிருந்தாலும் சரி, இல்லை சுயன்பத்தினால சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை சுகர்னால சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பழையபடி திரும்ப ஆரம்பிச்சிரும். அந்த சிறுத்து போன ஆணுறுப்பும் தடிமன் வந்து நெளிஞ்சு போனது உடம்போட உடம்பு ஒட்டிகிட்டு இருக்கும் சிலருக்குலாம் வந்து பிறப்புறுப்பு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை வாங்கி பயன்படுத்துகிற ஓரிரு நாட்கள்லேயே பழையபடி இயல்பு நிலைக்கு வந்து திரும்புங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்குங்க. அதனால் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. எந்த ஒரு பயமும் தேவையில்ல, எந்த ஒரு தயக்கமும் தேவையில்ல. ஏன்னா இது முழுக்க முழுக்க மூலிகைனால் தான் நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். அதனால் ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பி தரேன். ஒன்ஸ் ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வயதினரும் பயன்படுத்தலாம். வயது ஒரு தடை கிடையாது. இது யூஸ் பண்ணால் பிறப்புறுப்பு தடிமனாகும், லென்த்தாகும், வளவளன்னு இருக்கக்கூடியது ஸ்ட்ராங் ஆகும்.